ஹாய், ஆதாமும் ஏவாளும் முதல் மனிதர்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? எனக்கு நம்ப முடியல. நான் இந்த வசனத்தை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அது என்னன்னு பாருங்கள். ஐந்தாம் நாளில் தேவன் மனுஷனை உருவாக்குறாரு. அதை பாருங்கள். பின்பு தேவன் தமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக. தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். இது சிருஷ்டித்த பிட பிறகு நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்க, அதாவது நீர்வாழ் பிராணிகளாக இருக்கட்டும் எல்லா பிராணிகளையும் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கன்னு சொல்லி அவங்கள ஆசீர்வதிச்சு ஆறாம் நாள் அதோட அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிரியேஷன்ஸ்லாம் உருவாக்குறாரு. ஆறாம் நாள் முடியுது, ஏழாம் நாள் ஓய்ந்திருக்கிறாரு. ஸோ இதோட முடிஞ்சு அதோட படைப்புகள் எல்லாம் முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரத்தில் இன்னொரு ஒரு வசனம் வருது. ஏழாம் ஏழாவது வசனம், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவா ஆனான் அப்படின்னு இன்னொரு இது இருக்கு. அதை உருவாக்குனதுக்கப்புறம் அவனை ஏதேன் தோட்டத்தில் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு மனுஷியை உருவாக்குறாரு, அவனுடைய எலும்பை எடுத்து. ஸோ மனுஷன் தனிமையாக இருக்கிறது நல்லதில்லைன்னு அவனுடைய விழா எலும்பை எடுத்து ஒரு மனுஷியை உருவாக்குறாரு. அவங்க பேர் தான் ஏவாள். அந்த ஏவாள் அப்படின்ற பேரை ஆதாம் தான் வைப்பார். அதுக்கப்புறம் இவங்க பாவம் பண்ணுறாங்க. பாவம் பண்ணதுக்கப்புறமா ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஆதாம் அவங்க மனைவியை அறிகிறாரு. ம மனைவியை அறிந்தான். அவங்களுக்கு காயினும் ஆபேலும் பிறக்கிறாங்க. காயினும் ஆபேலும் ஆண்டவருக்கு காணிக்கையாக படைக்கிறதுக்கு அவங்கவுங்க ஒருத்தர் ஆபேல் ஆடு கொண்டு போகிறான், காயினு ப அவனோட அறுவடை பண்ண ப காய்கறிகள் பழங்கள் இந்த மாதிரி இதை கொண்டு போகிறான். ஆபேலுடைய ஆடு இந்த இதை வந்து ஆண்டவர் ஏற்றுக்கிட்டாரு. காயினுடைய இதை வந்து ஆண்டவர் ஏற்றுக்கிடலை. இதில் கோபமான காயின் வந்து அவனுடைய சகோதரனான ஆபேலை கொன்னுடுறான். கொன்ன உடனே அவனுடைய ரத்தம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுது. அதனால வந்து உன்னோட சகோதரன் எங்கே எல்லாம் கேட்டு காயினை வந்து நீ உன் சகோதரனை ஏன் கொன்னுன்னு சொல்லி அவனை சபிச்சு அந்த இடத்த விட்டு அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் அவன் இப்போ இதில் வசனம் இருக்குது, காயின் தன் மனைவியை நோத் என்ற ஒரு கிராமத்தை நோத் என்கிற ஒரு நகரத்தில் போய் அவன் குடியிருக்கிறான். அங்கே காயின் தன் மனைவியை அறிந்தான் அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ என்னன்னா ஆதாம் ஏவாள் காயின் ஆபேல், அதில் ஆபேல் இறந்துட்டான். இவங்க மூணு பேர் தான் இருக்கிறாங்க. இப்போ காயினுக்கு மனைவி எப்படி வந்தா? இதில் ஃபர்ஸ்ட் அதிகாரம் சொல்லப்பட்டு சொல்லப்பட்டது வந்து ஆண்டவர் வந்து ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் இருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி ஆண்டவர் கொஞ்சம் மனிதர்களை படைச்சிட்டாரா? அதுக்கப்புறம் தான் ஆதாமை படைச்சு தோட்டத்தில் விட்டுருக்காரு. ஆனால் தோட்டத்துக்கு வெளியில மனிதர்கள் இருந்திருக்காங்க. அதனால தான் அதுக்கப்புறம் காயினுக்கு ஒரு மனைவி வெளியில கிடைச்சிருக்கா. ஸோ இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.